வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் எல்லா நாட்களிலும் சௌக்கியமா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையாரப்பன் என்னத்தை எழுதி போட்டிருக்கிறாரு, என்ன கதை சொல்ல வேண்டும்? ஐயா வாங்க. என்னது அது? நண்டு, எறும்பு, ஈ. இப்ப நம்ம இந்த கதையெல்லாம் சொல்லிகிட்டே வரும்போது என்ன சொன்னோம்? இப்பதான் சிவமானச பூஜைன்னு ஒண்ணு முடிச்சோம். சிவனோடு தொடர்பான சண்டேசர் வந்தார். அப்ப அதோட தொடர்பாக நண்டு, சிலந்தி, யானை, ஈ இதுக்கெல்லாம் கூட இறைவனும் அருள் புரிஞ்சிருக்கிறானா அப்படின்னு கேட்டா ஆமா. நண்டு அப்படின்னாக்கா கற்கடேஸ்வரர்னு பேர் அந்த சுவாமிக்கு. மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை திருந்து தேவன் குடி தேவர் தேவெய்திய அருந்தவத்தோர் தொழும் அடிகள் வேடங்களே. திருந்து தேவன் குடி, அந்த அந்த பேர்லயே என்னன்னு இருக்கு. தேவன்கிறவன் தேவர்களுக்கு தலைவர் இந்திரன். அங்க வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து திருந்தினான். திருந்து தேவன் குடி. குடி என்பது இறைவனுடைய கோயில் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? ஒரு தரம் துர்வாச ரிஷி நடந்து போயிட்டு இருந்த பொழுது ஒரு கந்தர்வன் மேலேந்து பறந்து போயிட்டு போற போக்குல அவன் பாட்டு போக வேண்டியதுதானே. கந்தர்வர்களுக்கும் சில சமயம் கொஞ்சம் அகர்வம் உண்டு. நீங்க நடக்கிறத பார்த்தா நண்டு ஊறுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கான். அப்படியா, நீ ஏன் நண்டாக போ அப்படின்னு சொல்லிட்டான். அந்த நண்டாக போனவனை சபிச்ச உடனே தான் அவனுக்கு புத்தி வரும். ஓடி வந்து, ஐயோ சுவாமி நான் தெரியாம சொல்லிட்டேன், ஒரு விளையாட்டா சொல்லிட்டேன், எனக்கு எப்ப சாப விமோச்சனம்? நீ வந்து கர்க்கடேஸ்வரரை போய் கும்பிடு. அவர் எங்க இருக்கார்? இங்கதான் திருந்து தேவன்குடின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போ அப்படின்னு உடனே அவன் அந்த நண்டாகவே எங்க, அதாவது ஒரு நண்டுக்கு அவ்வளவு அறிவும் கிடையாது, தேடி அலைந்து இந்த லிங்கத்தின் மீது ஏறி அப்படியே பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணணும். ஏன்னா அவனுக்கு வந்து ஆதங்கம் என்ன, என்னுடைய சாபம் போகணும்னுட்டு. அவன் மெதுவா அந்த நண்டு மாதிரியே ஏறிட்டான். அப்ப ஒருத்தன் வந்து பார்த்துட்டு அரசன் வந்து ஐயோ லிங்கத்து மேல நண்டுன்னு சொல்லிட்டு வாளால் அப்படி அந்த நண்டை அடிக்க போனவன் அந்த துளைக்குள்ள அது போயிடுது. இன்றும் வெட்டுப்பட்ட லிங்கத்தை பார்க்கலாம். இதெல்லாம் வரலாறு, அன்னைக்கு நடந்திருக்கு. அப்புறம் அதையே அவங்க கோவிலாவும் கட்டியிருக்கிறாங்க.
இப்ப கற்கடேஸ்வரருக்கு அந்த மேல ஒரு தொலை இருக்கும், அதுக்குள்ள நண்டு இருக்கு அப்படின்னு சொல். சின்ன வயசுல அந்த கோவில்லாம் பாக்குற போது அதுக்குள்ளதான் அந்த நண்டு போச்சான். அந்த நண்டு இன்னும் இருக்குமா? இருக்காதுங்கிறது தோணாது, உள்ளுக்குள்ள இருக்கு அந்த நண்டு அப்படிம்பாங்க. கற்கடேஸ்வரர்னு பேரு. அந்த கோவில்ல இருக்கிற அம் அம்பாள் பேரு அருமருந்து நாயகி. இந்த கோவில்ல புதுப்பிக்கிற பொழுது ஒரு அம்மனை அந்த அந்த அம்மனை காணாம போயிட்டாளாம். சரி பரவாயில்ல இன்னொரு பார்வதியை வச்சு விடலான்னு சொல்லிட்டு இன்னொரு அம்மனை வச்சு அவளுக்கு அபூர்வ நாயகின்னு பேர் வச்சா அந்த சிலையும் கிடைச்சிடுச்சான். இப்ப ரெண்டும் இருக்கு அந்த கோவில்ல, கற்கடேஸ்வரர் கோவில், திருந்து தேவன்குடி. இதற்கு இன்னொரு கதையும் சொல்றாங்க. நண்டு வடிவில் பார்வதியானவள் பூலோகத்திற்கு வந்து காலையில எழுந்து தண்ணிக்குள்ள வந்து தாமரை மலர்களை பறித்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ணி, அதாவது ஒரு மிருகமாக இருந்தால் அல்லது ஒரு விலங்கினமாக இருந்தால் பறவையாக இருந்தால் இறைவனிடம் எப்படி பக்தி செலுத்துவது என்பதை பார்ப்பதற்காக அவள் நண்டு வேடத்தில் வந்தாள். அதே நேரத்துல இந்திரன் தான் பெரிய தவறு, அவன் தான் இந்திரன் அப்பப்ப தப்பு பண்ணுவான், அப்பப்ப மன்னிப்பு கேட்பான், இருந்தாலும் அவனுடைய இந்திர பதவி போயிடக்கூடாதுன்னு ப பார்த்துட்டு இருந்தான். அவனும் இங்க வந்துட்டு நான் தாமரை மலர்களினால் இறைவனுக்கு அர்ச்சித்து என்னுடைய இந்த பாவத்தை போக்கிக் கொள்வேன்னு வந்தான். அவனுக்கு முன்னாலேயே அம்பாள் எல்லா பூவையும் பறிச்சு அந்த நண்டு அங்க போட்ட உடனே இவன் என்ன பண்றான், அந்த நண்டை பிடிக்க போகும்போது நண்டு மறைஞ்சிடுறது, இறைவனோடு ஐக்கியமாகி விடுறது. அப்ப அவனுக்கு புரியுறது, ஒரு நண்டு இறைவனுக்குள்ள ஐக்கியமாகிறதுனாக்கா அது பார்வதியோ இல்லை ஒரு தெய்வீக சக்தி தான் சொல்லிட்டு, நான் தான் ரொம்ப மனிதனாலதான் தேவர்களால தான், அதாவது ஒரு விலங்கினம் மனிதன் தேவர்கள், நான் தான் உயர்ந்தவன், என்னால் செய்கின்ற பூஜை மற்றவர்களால் செய்ய முடியாதுன்னு நினைச்சேன், என்னுடைய கர்வமும் என்னுடைய அகந்தை எல்லாம் அகன்றது, நான் திருந்தி விட்டேன்னு நினைச்சானாம். அந்த திருந்தினதுனால திருந்து தேவன் குடி அப்படின்னு அந்த கோயிலுக்கு பேரு. சோழ மன்னன் ஒருத்தனுக்கு பட்சவாத நோய், பக்கவாத நோயின்னு சொல்லுவாங்க, பெராலிசிஸ். அது வந்த பொழுது அவன் அந்த கற்கடேஸ்வரரை வேண்டினான். அதாவது கற்கடேஸ்வரர் கோவில்னு நினைக்கல அவன், இறைவா சிவனே நீ நண்டு மொத கொண்டு உன்னை பூஜிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரி உடம்புல நோய் வந்துடுச்சேன்ன பொழுது ஒரு மருத்துவனும் மருத்துவச்சியுமாக ஒரு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. வந்த அரசனுக்கு நாங்க உனக்கு உன்னுடைய பக்கவாத நோயை நீக்குகிறோம் அப்படின்ன உடனே அவன் பொன்னும் பொருளும் வாரி உடனேவே சரி பண்ணிட்டீங்களே, பொன்னும் பொருளும் வாரி கொடுத்த பொழுது எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ நல்லா இரு, உந்த உன்னுடைய சிவபக்தி குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அவன் பார்த்தான், இல்லை இல்லை நான் எதானு பண்ணணும், ஒன்றும் வேண்டாம், இதே இடத்துல ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். அவன் அந்த தம்பதிகள் சொன்னதுனால சொல்லி அதே இடத்துல மறைஞ்சிட்டாங்க. அவன் அந்த இடத்த அப்படியே புனிதமா நினைத்து அந்த இடத்தில் ஒரு கோவில் கட்டினதாக வரலாறு இருக்கு. இப்போ ஒரு நண்டு பூஜை பண்ணி இறைவனை நல்ல பதவி அடைந்தது. அந்த அவனுக்கு சாப விமோசனம், இந்திரனுக்கு சாப விமோசனம், பார்வதிக்கு எப்படி என்ற உணர்வு. நண்டு, எறும்பு, ஈன்னு சொன்னேன் இல்லையா, எறும்பு, எறும்புக்கெல்லாம் கூட சுவாமி அருள் புரிவாரா? சத்தம் போடாத படம் வச்சிருக்கிறது எதுன்னு கேட்டா எறும்பு தான். ஒரு தாரகாசுரன் ஒருத்தன் வந்து பயங்கரமா தேவர்களெல்லாம் அடிச்சு கொன்னுட்டு இருந்தான். அப்ப நாரதம் ரிஷி சொன்னாராம், சிவபெருமானுக்கு ஒரு மகன் உதித்தால்தான் இந்த தாரகனை அழிக்க முடியும், அதுக்கு நீங்க போய் ஈசனை போய் கும்பிடுங்க அப்படின்னு சொன்ன பொழுது எல்லா தேவர்களும் பூலோகத்துல மாற்று உருவல வந்தாங்களாம். சத்தம் போடாம யாருக்கும் தெரியாம கவனிக்காம இருக்கணுங்கிறதுக்காக எறும்புகளாக வந்தார்களாம். வந்து தன்னுடைய பக்தியை எப்படி வெளிப்படுத்துறதுன்னா, எல்லா தேவர்களும் அந்த சிவலிங்கத்தின் மேலே ஏறி அவரை வந்து வழிபடுறதாக ஒரு ஏறுமா, ரெண்டு எறும்பு ஏறுறதுக்குள்ள நாலு எறும்பு சறுக்கி விழுந்துருமா. ஏன்னா லிங்கத்து மேல எண்ணெய் இருக்கும் இல்லையா, இதுகளால ஏற முடியலன்ன பொழுது அந்த எறும்புகளின் வேண்டுதலுக்காக இறைவன் தன்னுடைய மேனியை புற்று மேனியாக மாற்றிக்கொண்டான், எறும்பு புற்றாக மாற்றிக்கொண்டான். கல்லாக இருந்த வடிவம் இன்று மண் புற்றாக இருக்கிறது. அது மண் புற்றாக இருந்தா அதுல எண்ணெய் விட மாட்டாங்க, எறும்பெல்லாம் அதுல ஏறி பூஜை பண்றதாக ஒரு ஒரு அப்போ ஒரு ஐதீகம். அதன் பிறகுதான் முருகப்பெருமான் உதித்து தாரகாசுரனை அழித்தார்கள். இருந்தாலும் இன்னைக்கும் திரு எறும்பூர்னு திருச்சிக்கிட்ட இருக்குல்ல, திரு எறும்பூர், அந்த ஊர்ல நிவேதனம் பண்றாங்க. அந்த மண் புற்றுக்கு ஒரு கவசம் போட்டுட்டு அதுக்கு ஒரு அபிஷேகம் பண்றாங்க. அந்த நிவேதனம் பண்ணின பிறகு அங்க பாத்தீங்கன்னா கட்டெரும்பு நிறைய போறதை இன்னைக்கும் பார்க்கலாம். என்னங்க நீங்க என்னமோ எறும்புங்கிறீங்க ஈங்கிறீங்கன்னு சொல்லலாம். ஆனா இன்றைக்கும் அந்த கோவில் சாரி சாரியாக எறும்பு போவதை பார்க்கலாம். திரு எறும்பியூர்னு சொல்றாங்க, திரு எறும்பூர்னு இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆக மொத்தம் எறும்புகளால் பூஜிக்கப்பட்ட தலமும் இருக்கிறது. அப்புறம் ஈ ஈங்கோய் மலை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு முறை அகத்தியர் எல்லா ஸ்தலங்களுக்கும் போயிட்டு பூஜிச்சுட்டு இந்த லிங்கத்தை பார்க்கணும், மலையில போய் பார்க்கலாங்கன்ன பொழுது நேரமாகிவிட்டது, கோவில் நடை சாற்றப்பட்டு விட்டது. அவர் என்ன நினைச்சார், கங்கையில மூழ்கி காசிலிங்கத்தை பார்த்தாச்சு, இந்த நதியில மூழ்கி அந்த லிங்கத்தை பார்த்தாச்சு, இங்க போறதுக்குள்ள நம்ம போயிடலான்னு வந்த போது கோவில் மூடப்பட்டு விட்டது. அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு கூட இப்படி ஒரு தடை வருமா, நான் உங்களை தமிழால் பாடினேனேன்னு அவர் அவர் அகஸ்தியருக்கு ஒரு மனசுல தோணின பொழுது நீ கவலையே பட வேண்டாம். இந்த கோவில்னு ஒண்ணு இருந்தா அதுக்கு ஒரு சாவி துவாரம் இருக்கும் இல்லையா? நீ அந்த சாவி துவாரம் வழியாக ஈயாக வந்து எம்மை தரிசனம் செய்து விட்டு போய் ஈங்கோய் மலை அங்க உள்ள போய் ஈயாக வந்து அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அதே போல வெளியில வந்த பிறகு தன்னுடைய மேனியை திருமேனி அதே மாதிரி வந்தது. இறைவன் சொன்னதுனால அவர் ஈயானார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. ஒரு ஒரு ஊர் கோயிலுக்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு வந்து நிஜமா பொய்யாங்கிறத கேட்கறவங்களை பத்தி நான் பேசவே இல்லை. காரணம், இன்னைக்கு இல்லாட்டா எறும்பு போகுமா? அந்த நண்டு போற தொலை அங்க கிடைக்குமா? இன்னைக்கு அந்த லிங்கத்து மேல இருக்குமா? நல்லா இருந்த லிங்கம் ஏன் புற்றாக மாற வேண்டும்? எறும்புகள் ஏற வேண்டும் என்பதற்காக. ஆக மொத்தம் ஈயாக அகத்தியர் சுற்றி வந்த மலை ஈங்கோய் மலை என்று அங்கு நிறைய சித்தர்கள் இன்றும் வாழ் வாழ்வதாக சொல்லுகிறார்கள். ஆக மொத்தம் ஈ எறும்பு முதலான எல்லா பிராணிகளுக்கும் உணவளிக்கும் இறைவன் ஈசன். ஈ எறும்பு முதலான எல்லா ஜீவராசிகளையும் காப்பாற்றுவது அவன், முக்தி அளிப்பது அவன் அப்படின்னு சொல்றோமே தவிர, இப்ப இந்த மூணு கதையும் கேட்கிற போது நமக்கு என்ன தோன்றது? ஈ எறும்பு நண்டு எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய கருணை எல்லாருக்கும் சமமாக கிடைக்கும். நண்டு சொன்னேன், ஈ சொன்னேன், ஆஹ் சிலந்தி யானையெல்லாம் சொல்லணும்னு சொன்னேன். அதுக்கு முன்னால குரங்கு ஞாபகம் வருதே. அது என்ன குரங்கு என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்டாக்க, குரங்கு தன் கூட்டங்களோட போயிட்டு இருந்த போது ஒரு குட்டி குரங்கு என்ன பண்ணித்தான், அவங்கெல்லாம் வெளியில போகும்போது சேர்ந்து போகும்போது இது எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் அவங்கெல்லாம் முன்னால போயிட்டாங்க, அவனுடைய பட்டாளமெல்லாம். இந்த குரங்கு என்ன பண்ணிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதானு புலி கிளி வந்து நம்மளை அடிச்சுடுமோ சொல்லிட்டு ஒரு மரத்து மேல ஏறி உக்காந்தது. நம்ம ராத்திரியே இங்கேயே உக்காந்துக்கலாம், காலம்புற அவங்கெல்லாம் வந்து என்னை அழைச்சின்னு போயிடுவாங்க, ஆனா எனக்கு தனியா கீழே இருக்கிறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னுட்டு என்ன பண்ணிச்சான் அந்த குரங்கு, தூங்கிடக்கூடாது, ஒரு ஒரு இலையை பிரிச்சுதான் பார்த்துதான், சரி இன்னொரு இலையை பறிச்சுதான், சரி இப்படி தூங்காமல் கைக்கு எட்டின அளவுக்கு கொஞ்சம் முள்ளு குத்தினாலும் அந்த ஒரு ஒரு இலையா பறிச்சு கீழே போட்டுன்னு நான் தூ தூங்கினேன்னாக்கா கிளைய விட்டு விழுந்துருவேன். இந்த கிளைய பிடிச்சுக்க கூடாது, ஒரு கையால கிளைய பிடிச்சுண்டு ஒவ்வொரு இலையாக பறிச்சு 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 கீழே போட்டது. அதிகாலையில விடிஞ்சு போற வரைக்கும் இந்த இலையை எங்கெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் பறிச்சு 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 போட்டு விடியும் பொழுது கீழே பார்க்கறது, அங்க ஒரு கல்லு மேல எல்லா பூவும் விழுந்திருக்கு. ஓ அப்படின்ன பொழுது ஈசன் அதுக்கு பிரத்யக்ஷமாகி, உனக்கு தெரிந்தோ தெரியாமலோ நேற்று சிவராத்திரி நீ கண் விழித்து ஒன்றும் சாப்பிடவும் இல்லை, உன் கூட்டத்தை விட்டு வந்துட்ட, பட்டினி கிடந்து இந்த மரம் வில்வ மரம், என் மீது இந்த ஐந்து தளங்கள் கொண்ட வில்வ இலையை நீ மேலே மேலே போட்டு எனக்கு ஒரு வில்வம் போட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீ இத்தனை வில்வத்தை போட்டிருக்கே, உன்னை ராஜனாக்குகிறேன் அப்படின்ன பொழுது அந்த குரங்குக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்ன ராஜாவாவா, உனக்கு அடுத்த ஜென்மம் ராஜாவாக நீ பிறப்பாய், ஏனென்றால் சிவ பூஜையை சிவராத்திரி அன்று செய்தாய். அப்ப அந்த குரங்கு என்ன பண்ணித்தான், சுவாமி நான் தெரிஞ்சு பண்ணல, தெரிஞ்சு பூஜை பண்ணல, நான் தெரிஞ்சு பட்டினி கிடக்கல, சாப்பிட முடியல, என் கூட்டத்தை விட்டு பிரிஞ்சுட்டேன், இந்த இலையெல்லாம் பறிச்சு போட்டாலாவது நான் தூங்காம இருப்பேன்னு நினைச்சேன், அதுக்கே எனக்கு ராஜ பதவியா? அப்போ என்ன, எனக்கு ஒரே ஒரு கோரிக்கை, என்ன, அடுத்த ஜென்மத்திலும் எனக்கு இதே குரங்கு முகம் இருக்க வேண்டும். அந்த அப்பதான் நான் கண்ணாடியில என்னை பார்த்துக்கும் பொழுது சிவ பூஜை பண்ணினதுனாலதான் உனக்கு இந்த குரங்கு முகம், இல்லாட்டா நீ மறந்துடுவேன்னு நான் நான் சொல்லணும்னு உடனே அப்படியே ஆகட்டும், இறைவன் அருள் புரிந்து அவன் தான் முச்சுக்குந்த சக்கரவர்த்தி. திருவாரூர் கோயிலுக்கு போனீங்கன்னா மு முச்சுக்குந்த சக்கரவர்த்தியை பத்தி அந்த அந்த ஒரு வரலாறெல்லாம் எழுதியிருக்கும். அவன் என்ன பண்ணான், தேவேந்திர லோகத்துக்கே போய், அவன் பெரிய சக்கரவர்த்தி, இறைவனால் ஆக்கப்பட்ட சக்கரவர்த்தி, எனக்கு நீ பூஜை பண்ற அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை குடு அப்படின்னா. இந்திரன் சொன்னா அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், இல்லை நீ கொடுத்துதான் ஆகணும், நான் சக்கரவர்த்தி பூலோகத்திலேருந்து வந்து கேட்கிறேன் அப்படின்ன பொழுது அவன் என்ன பார்த்தான், விஸ்வகர்மாவை கூப்பிட்டான், என்னோட என்னோட மூர்த்தியை நான் எப்படி தருது, அதே மாதிரி ஒண்ணு பண்ணி கொடுன்னு. கொண்டு போய் கொடுத்த உடனே அவன் கையை வாங்கி பார்த்துட்டு இது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சுட்டான். இந்த மாதிரி ஏழு லிங்கத்தை கொடுத்து கடைசியில இந்திரன் பார்த்தான், சரிப்பா நான் பூஜை பண்ற சோமாஸ்கந்த மூர்த்தியை கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்த உடனே இதுதான் சொல்லிட்டு அவன்தான் வந்து திருவாரூரில் ஸ்தாபித்த மூர்த்தி. அந்த மூர்த்தி தான் சோமாஸ்கந்த மூர்த்தம் தான் திருவாரூரில் இருக்கிறது. அப்புறம் திருக்காரல், திருக்குவளை, இந்த மாதிரி ஏழு ஊர்களில் நாகப்பட்டினத்துக்கிட்ட திருநாகை காரோணம் அங்கெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு ஒரு சோமாஸ்கந்த மூர்த்தியும் முச்சுக்குந்த சக்கரவர்த்தியால் இறைவனால், இது இது ஒரு இறைவனுடைய திருவிளையாடல், தேவேந்திரன் கொடுத்து ஒரு ஒரு தலங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க போனீங்கன்னா இந்த ஏழு ஊருக்கும் போய் இந்த ஏழு ஊரும் இருக்கிற சோமாஸ்கந்த மூர்த்தியை பார்க்கணும். அந்த ஒரு ஒரு கோவில்லையும் ஒவ்வொரு விதமான நடனம், குக்குட நடனம், அஜபா நடனம். அஜபா நடனம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுடைய மார்பில் இறைவன் ஆடுகிறான். அவன் மூச்சு விடும்போது அவன் ஆடுகின்ற ஆட்டம் தான் அஜபா நடனம். அஜபா ஜபம் பண்ணாதபடி, ஆனால் ஜபமாக அஜபவா இருந்து அஜபா நடனம் அவன் ஆடுகிறான். ஒவ்வொரு இடத்துல குக்குடம்னாக்கா கோழி மாதிரி நடனம், ஹம்சபாத நடனம், இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் இந்த சுவாமி எடுத்துன்னு வரும்போது அந்த மக்கள் அதே மாதிரி ஆடிக்கொண்டு வருவார்கள். ஆச்சரிய நடனமா இருக்கும், முன்னொன்னும் ரொம்ப அழகா இருக்கும். நண்டு ஈ அதோட மட்டும் இல்லைங்க, சிலந்தி யானைன்னுலாம் சொன்னேன் பாத்தீங்களா. இந்த சிலந்தி யானைக்கு கூட கதை இருக்கு.
ஒரு காட்டுல ஒரு சிவலிங்கம் ஸ்வயம்பு லிங்கமாக அங்க இருக்கு. அது பூர்வ ஜென்ம வினையாலோ அல்லது அந்த எண்ணத்தினாலோ தெரியல, இந்த சுவாமி மேல சருகெல்லாம் விழறதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலந்தி என்ன பண்ணும், தன்னுடைய வாயால் வலை பின்னும். இந்த வலை பின்னி சிவலிங்கத்துக்கு மேல ஒரு பந்தல் மாதிரி அமைச்சிடும். அமைச்சா அந்த இலையெல்லாம் அது மேல விழும், சிவலிங்கத்துக்கு மேல விழக்கூடாது அப்படின்னு அது பாதுகாக்குமா. அதே நேரத்தில் அங்கு வந்த ஒரு யானை இந்த சிவலிங்கத்தை பார்க்கின்ற போது அவனுக்கு பூர்வ ஜென்மத்துல அவன் வந்து சிவ பூஜை பண்ணியிருக்கிறதுனால அந்த யானைக்கு பழைய ஜென்ம ஞாபகம் இருந்ததுனால் அங்கேருந்து வந்துட்டு ஆஹ் சிவலிங்கத்து மேல எச்சலால் கட்டப்பட்ட இந்த ஒரு சிலந்தியோட என்ன வலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையை எடுத்து தூர போட்டுருமா. அதுக்குள்ள அந்த சிலந்தி ஓடி போய் பக்கத்துல இருக்கிற மரத்துல ஏறிக்கும். இவன் இந்த சிலந்தி வலையை மட்டும் எடுக்கும். இதுவே தினம் நடக்கும் பொழுது ஒரு நாளைக்கு சிலந்திக்கு ரொம்ப கோபம் வந்து, நான் இறைவன் மீது யாரும் எதுவும் போடக்கூடாதுன்னு பாக்குறேன், இவன் நான் வந்து சிலந்தி கூடு கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வலையை பிச்சு போடுறான், இன்னைக்கு நான் அவனை தொலைச்சுடுறேன்னுட்டு என்ன பண்ணுது, சிவலிங்கத்து மேலேயே உக்காந்துட்டு இருந்தது. அவன் அந்த வலையை எடுக்கும் பொழுது அதோடைய துதிக்கைக்குள்ள போய் மண்டையில போய் கொடை கொடைன்னு கொடைஞ்சு சிலந்தி விஷம். அது உங்கள ரொம்ப பேருக்கு தெரியாது. சிலந்தியெல்லாம் நீங்க கையாலெல்லாம் அடிச்சீங்கன்னா அது ஒரு விஷம் அரிக்கும், சிலந்தி கடிக்கும்னு கூட சொல்லுவாங்க, அது பட்டா தழும்பு வரும். பார்த்த உடனே யானைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, தலைக்குள்ள போய் சிலந்தி கொட்டை கொடைன்னு கொடைஞ்சு அப்படியே தலை வலி பொறுக்க முடியாம அப்படியே அதுவும் உயிர் விட்டது. உள்ளுக்குள்ள போனதுனால சிலந்தியும் உயிர் விட்டது. இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்டாக்கா, பரமேஸ்வரன் யானையை விட சிலந்திக்கு மறுபிறவி வருது. ஏன்னா கொலை பண்ணிடுச்சு இல்ல, இது போய் துதிக்கையில போய் அந்த யானை இறக்க காரணமானது இந்த சிலந்தி. ஆகையினால இந்த சிலந்திக்கு மறுபிறவி, யானைக்கு மறுபிறவி இல்லாமல் அதுக்கு முக்தி மோட்சம். இந்த சிலந்தியா இருக்கிறது தான் ஒரு அரசனா பிறந்தான். அவன் பேர் சொன்னா உங்களுக்கு தெரியும், கோ செங்கட் சோழன். கோ அரசன், செங்கண் கண்கள் சிவந்த சோழ அரசன். அவனுடைய தாயார் கருவுற்று இருந்த பொழுது சோழ மகாராஜா தனக்கு மகன் பிறக்க வேண்டும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டு இருக்கான். சாதாரணமா நம்ம நினைப்போம் இல்லையா, என்னடா என்ன குழந்தை எப்ப பிறக்கும் அதெல்லாம். அப்போ ஜோதிடன் சொல்றானா, இப்போது நேரம் சரியில்லை, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இந்த குழந்தை பிறந்தால் ரொம்ப பேர் பெற்றவனாக இருப்பான்னு சொன்ன உடனே ஒரு தாய்க்கு பாருங்க, தனக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னுட்டு என் காலை தூக்கி கட்டி என்னை தலைகீழா தொங்க விட்டுருங்கோங்கிறாள். நான் இப்படி பூமி பக்கம் இருந்தா தானே என் குழந்தை நழுவி விழுந்துருவான், என்னை காலை தூக்கி மேல கட்டிடுங்கோங்கிறா. அந்த ரத்தம் எல்லாம் அவளுடைய முகத்தில் வந்து அந்த குழந்தையோடைய கருவில் இருக்கும் அந்த குழந்தையோட கண்களில் வந்து அந்த குழந்தை ஒரு மணி நேரம் கழித்து காலெல்லாம் அவளுக்கு இறக்கி வச்சு பிரசவிக்கும் பொழுது அவள் அந்த குழந்தைய பாக்குறா. என் கோச்செங்கட் கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உயிர் நீத்துடுறா. அவள் வைத்த பேர் தான், தாயார் வைத்த பேர் கோச். அந்த குழந்தைக்கு கண்ணு சக்கச்சவேல்னு இருந்துதான். அந்த செவப்பான கண்ணு எதுக்குன்னு கேட்டா நாம சொல்றோம் இந்த ரத்தத்து ரத்தம் வந்து இறங்கினதுனால. ஆனா இந்த இந்த கதையை பத்தி சொல்ற பொழுது அவன் கோபத்தினால் கண் சிவந்தவன். யார் மேல கோபம்? யானை மேல கோபம். இந்த யானை தானே என்னுடைய வலையெல்லாம் அழிச்சதுங்கிற அந்த பூர்வ ஜென்ம. இப்ப நமக்கெல்லாம் பூர்வ ஜென்ம வாசனை இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப வாழ்க்கை நரகமாயிடும். நல்ல வேளை இல்லை, நாம் யாராக இருந்தோம் அப்படியெல்லாம் தெரிஞ்சாக்க யாரை பார்த்தாலும் நமக்கு எனிமையாவே தோணும் இல்லையா? இவன் கோச்செங்கட் சோழனாக அரசாளும் பொழுது நிறைய மாடக்கோயில்களை கட்டினா ஒரு அறுபத்தேழுக்கு மேல கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் கட்டின ஒரு கோவிலாவது எல்லாமே மாடக்கோவில். அப்படின்னா யானை புக முடியாத கோயிலா கட்டினான். ஏன்னு கேட்டா பூர்வ ஜென்மத்துல யானை எதிரி, இந்த தடவை யானையே உள்ள வரக்கூடாது, அதனால மாட கோயிலா கட்டி எந்த கோயிலுக்குள்ளேயும் யானை போகாது. திரு ஆனைக்காவல்னு சொல்றோமே, திரு ஆனைக்காவல் ஜம்புகேஸ்வரம். அந்த பூர்வ ஜென்மத்தினால் கண் சிவந்திருந்தாலும் உள்ளத்தால் தாமரையை விட மென்மையானவன் அவ்வளவு நல்லது பண்ணியிருக்கான், அவ்வளவு சிவ தொண்டு பண்ணியிருக்கான், திருப்பணி செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் சிலந்தி ஆச்சு, நண்டாச்சு, யானையாச்சு, ஈயாச்சு, எறும்பாச்சு, மிருகங்கள் விலங்குகள் இதுக்கெல்லாம் கூடவா ஈசன் அருள் புரிவான்னா கண்டிப்பாக அருள் புரிவான். அப்படின்னா மானுட பிறவி எடுத்த நமக்கு எவ்வளவு பெரிய நன்மை தர காத்திருக்கிறார் இறைவன் இல்லையா? அதை நினைச்சோம்னா ஒரு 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 க்ஷணமாவது இறைவன் ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு நம்பி அவனை இரு கை கூப்பி வணங்கி என்னுடைய இதயம் நல்லதாக இருக்க வேண்டும், என்ன எண்ணங்கள் நல்லாக இருக்கணும், சொல் செயல் எல்லாம் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கணும். அப்ப அதுக்குதான் ஒரே வார்த்தை சொல்லுவாங்க, சர்வே ஜனா சுகினோ பவந்து, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேம் பராபரமே. அதைத்தான் சொல்லி உங்க எல்லாருக்கும் நண்டு ஈ எறும்பு இதுகளுக்கெல்லாம் முக்தி அளித்த இறைவன் உங்களுடைய எண்ணங்களை சுத்தமாக்கி உங்களுக்கும் நன்மையே அருள்வார். நன்றி.